கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க தேர்தல் பணியை முடக்கிவிட்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திரு சாமிநாதன் ஒன்றிய செயலாளர் பகுதியில் 6 ஊராட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினார்கள். அதிலே கலந்து கொண்டு தேர்தல் பணியை பற்றி ஆய்வு நடத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரதமர் மோடி விகடனில் வந்து ஒரு காத்து.
ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு உயர் பதவியில் இருக்கின்றவர் ஒரு நிகழ்வு நடந்து அந்த நிகழ்விலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் தெரிந்தவுடன் சம்பந்தப்பட்ட நபர் அதற்கு பதிலளித்திருக்க வேண்டும். அமெரிக்க அரசாங்கம் அங்கே இருக்கின்ற இந்திய வாழ் மக்களை வெளியேற்றுகின்ற பொழுது கை கால்கள் கட்டப்பட்டு அனுப்பப்பட்டதாக செய்தி வந்ததை உடனடியாக இந்திய அரசு சொல்லியிருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு ஜெய்சங்கர் அவர்கள் அதற்குரிய பதிலை சொல்லியிருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்திய அரசினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற இந்திய பிரதமர் அவர்கள் அமெரிக்க விஜயம் செய்திருக்கிறார். அதிலே ஒரு கண்டனத்தையாவது அவர் தெரிவித்திருக்க வேண்டும். எதையும் தெரிவிக்காமல் இருந்த சூழலில் ஜனநாயக முறைப்படி ஒரு பத்திரிகை அவர்களுக்கு உணர்த்துகின்ற வகையிலே இது போன்ற ஒரு கார்ட்டூன் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த கார்ட்டூன் வெளியிடப்பட்டது உடனே அதை முடக்குகிறார் என்று சொன்னால் இவருடைய சர்வாதிகாரம் தான் மேலோங்கி இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது.
தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு வந்து தேவையான நிதியை வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு.
முதலில் மத்தியிலே ஆட்சி இருக்கின்ற அமைச்சர்கள் தெளிவாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்திய அரசியல் சட்டத்தில் என்னென்ன சரத்துகள் இருக்கிறதோ அந்த சரத்துகள் பிரகாரம்தான் ஆட்சியில் இருக்கின்றவர்கள் பேச வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கின்ற பொழுது எடுக்கின்ற பதவி பிரமாணமே ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது யாரையும் எந்த வகையிலும் பாதிக்கப்படாத அளவில் தான் நான் ஆட்சி செய்வேன் என்றுதான் பதவி பிரமாணம் எடுக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது இந்தி பேசாத மாநிலங்களை முழுவதையும் மிரட்டுகின்ற துணியிலே அவர் கூறியிருக்கிறார். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்களும் நேற்று வேலூரில் பேசுகின்ற பொழுது இந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த சில நாள் வந்து வெளியிடலன்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் போட்டோ வெளியிடல. அவங்க.
தவறான கேள்வி.
யாராவது தாய் தந்தையை மறப்பார்களா? பெற்ற தாயும் தந்தையும் மறப்பார்களா? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதை கட்டி காத்து வளர்த்து கட்டுக்கோப்பாக எங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு சென்றவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இவர்கள் இருவரும் இந்த இயக்கத்திற்கு தாயாக தந்தையாக இருக்கின்றவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கின்ற பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற தலைவர்கள் யாரும் அப்படி செய்ய மாட்டார்கள். விஷமத்தனமாக எங்களுடைய இயக்கத்தை எப்படியாவது வலுவிழக்க வேண்டும் என்பதற்காக இட்டு கட்டுகின்ற கதைகள் இவை அனைத்தும்.
இபிஎஸ் வந்து கட்சி கொள்கை வேற கூட்டணி வேறன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்து பிஜேபி கூட கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்ன ஒரு விசித்திரமான கேள்வியை கேட்கிறீர்கள். யதார்த்தமான உண்மையை தான் எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலர் கேட்டிருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை வேறு, மற்ற கட்சியினுடைய கொள்கை வேறு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை மதசார்பற்ற கொள்கை, அனைத்து மதங்களும் ஒருமுகமாக பார்க்கின்ற கொள்கை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படி இல்லையே. அதனால தான் சொல்லியிருக்கிறார், கொள்கை வேறு, கூட்டணி வேறு. கூட்டணி என்பது காலத்தில் கடிகின்ற நேரத்தில் யார் யார் வருகிறார்களோ அவர்கள் எங்களுடைய கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு வருகின்றவர்களோடு நல்ல முறையிலே அணுகி நல்ல கூட்டணியை, ஒரு வலுவான கூட்டணியை போற்றுவதற்குரிய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி.